வியட்நாமிலிருந்து Thailand Bangkok நோக்கி பயணித்த AirAsia விமானத்தில் ரஷ்ய மொழி பேசும் பயணியொருவர் அநாகரிகமாக நடந்து கொண்டதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சுமார் 1 மணி நேரம் 40 நிமிடங்கள் தாமதத்திற்கு பிறகு புறப்பட்ட அந்த விமானத்தில் திடீரென்று ஒரு பயணி தனது ஆடைகளை களைந்துவிட்டு விமானத்துக்குள் அங்குமிங்கும் ஓடத் தொடங்கியுள்ளார். இதன்போது அவர் இருக்கைகள் மீது ஏறி குதித்தும் கூச்சலிட்டும் பயணிகளை அச்சுறுத்தியுள்ளார். விமான பணிப்பெண்களிடம் ஆங்கிலத்தில் என்னை தொடாதீர்கள் என்று கத்திய அந்த நபர் விமானத்தின் அவசர கதவை திறக்குமாறும் வற்புறுத்தியுள்ளார். மேலும் இங்கேயே நாம் சாக வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்களா என்று ரஷ்ய மொழியில் கத்தியபடி விமானத்தில் இருந்து குதிக்கப் போவதாகவும் மிரட்டியுள்ளார். குறித்த பயணியின் கட்டுப்பாடற்ற நடத்தையினால் விமானத்தின் பாதுகாப்பு கேள்விக்குறியாவதைத் தொடர்ந்து விமானி உடனடியாக Bangkok கின் டான் முயாங் சர்வதேச விமான நிலையத்தில் விமானத்தை அவசரமாக தரையிறக்கியுள்ளார். அந்த விமானம் தரையிறங்கியவுடன் படிக்கட்டுகள் கொண்டு வரப்படுவதற்கு முன்பே அவசர கதவு வழியாக அந்த நபர் ஓடுபாதையில் குதித்துள்ளார். Thailand சட்டத்தின்படி அவருக்கு அபராதம் அல்லது சிறை தண்டனை விதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடுவானில் பறந்து கொண்டிருந்த அந்த விமானத்தில் குறித்த பயணி செய்த செயல் விமானத்தில் பயணித்த சக பயணிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.